கோவையில் இரண்டாவது முறையாக ஜெம் அறக்கட்டளை சார்பில் பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி. ஜெம் அறக்கட்டளை வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி தமிழகத்தில் இரண்டாம் முறையாக பெண்களுக்கென இரவு நேர மாரத்தான் போட்டி நடத்துகிறது. பெண்களின் ஆரோக்கியத்தை மையமாக கொண்டும் பெண்களுக்கு வயிற்றுப்பகுதி, கர்ப்பப்பை பகுதியில் வருகின்ற புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த மாரத்தான் போட்டி நடத்தப்படுகிறது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஜெம் மருத்துவமனை அரங்கில் வெளியிட்டார். இந்த டி ஷர்ட் வெளியீட்டு நிகழ்வில் ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேல், டாக்டர் பிரவீன்ராஜ், தலைமை செயல் அதிகாரி திருமதி பிரபா பிரவீன்ராஜ், இணை நிர்வாக இயக்குனர் உட்பட ஜெம் அறக்கட்டளை நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் போட்டி குறித்து பேட்டியளித்த ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேலு அவர்கள், ஜெம் அறக்கட்டளை கோவை மாநகர காவல் மற்றும் தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் அங்கீகாரத்தின் மூலம் வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி பெண்களுக்கான மாரத்தான் போட்டி மற்றும் இதர நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாக தெரிவித்தார். இது வ உ சி மைதானத்தில் நடைபெற உள்ளதாக கூறினார். மேலும் இது தமிழகத்தில் இரண்டாம் முறையாக இரவு நேரத்தில் நடைபெறுகின்ற மாரத்தான் போட்டி எனவும் தெரிவித்தார். ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்று, ஐந்து, பத்து கிலோமீட்டர் தூரம் மாரத்தான் போட்டியில் நடத்தப்பட உள்ளதாகவும், பெண்களின் ஆரோக்கியத்தை மையமாக கொண்டு இந்த மாரத்தான் போட்டி நடத்துவதாகவும், குறிப்பாக பெண்களுக்கு வயிற்று பகுதி, கர்ப்பப்பை பகுதியில் ஏற்படும் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த மாரத்தான் போட்டி நடத்தப்படுவதாக தெரிவித்தார். மேலும் அன்றைய தினம் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் பெண்களுக்கான சத்துள்ள உணவுகள், யோகா பயிற்சிகள் ஆகியவை எடுத்து கூறப்பட்ட உள்ளதாகவும், கலை நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் W W W dot Coimbatore women's marathon dot com என்ற தளத்தில் பதிவு செய்யலாம் என தெரிவித்தார்.
ஸோ ஜெம் ஃபவுண்டேஷன் நடத்தும் Coimbatore women's marathon second edition February seventeen V O C கிரவுண்ட்ஸில் தொடங்கும். விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே தொடங்கி ஆர்டிஓ ஆஃபீஸ் ரோடு வழியாக விஓசி கிரவுண்ட்ஸ்லேயே முடியும். இது வந்து தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் அங்கீகாரம் பெற்ற கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் ஆகும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே விஓசி கிரவுண்ட்ஸ் எல்லாம் இது நடந்துச்சு. அகைன் இது மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு கார்னிவலாக ஃபேமிலியாகவே வந்து குழந்தைகளோடையும் வந்து அவங்களும் என்ஜாய் பண்ணி, ப்ளஸ் லேடிஸ் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த மேரத்தானில் கிட்டத்தட்ட நாலாயிரம் பெண்கள் கலந்துருந்தாங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேலே பெண்கள் கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அகைன் இது வெறும் மேரத்தான் மட்டும் இல்லாமல் இது ஒரு Coimbatore women's marathon and carnival அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் கலந்தக்கூடிய மேரத்தான் இது. ஸோ மேரத்தான் மட்டும் இல்லாமல் அங்கே சாங்ஸ் ஆகட்டும், கேம்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் டிஜே டான்ஸ் ஃப்ளோர் ஆகட்டும், ப்ளஸ் ஃபேமிலியோட வந்தால் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஆகட்டும், எல்லாமே விஓசி கிரவுண்ட்ஸில் அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கும்.
இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு W W W dot Coimbatore women's marathon dot com அப்படின்ற வெப்சைட் மூலமாகவோ இல்லை புக் my show மூலமாகவோ இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து three kilometres, five kilometres, ten kilometre categories இருக்குது. குழந்தைகளுக்கு த்ரீ கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான். பட் மற்ற பெண்கள் இந்த மூணு கேட்டகரிஸ்லையுமே அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வந்து கலந்துக்கிறவங்களுக்கு பார்த்தா டிஷர்ட், மெடல், சர்டிஃபிகேஷன், அப்புறம் கார்னிவலுக்கான என்ட்ரி, அப்புறம் இந்த கார்னிவல் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கான பார்ட்டிசிபேஷன் எல்லாமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வரும். இது வந்து ரன்னர்ஸ்க்காக மட்டுமே கிடையாது. இதில் ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இல்லை ஈவன் எல்டர்லி லேடிஸ். போன போன வருஷம் எண்பத்தேழு வயசு இருக்கிற பெண்மணி உட்பட கலந்துருந்தாங்க. ப்ளஸ் மாற்றுத்திறனாளிகளுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷமே நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து ஆறு மணிக்கு பிப்ரவரி செவன்டீன் விஓசி கிரவுண்ட்ஸில் தொடங்கும். ஏழு மணிக்கு மேரத்தான் தொடங்கும். பத்து மணி வரைக்கும் இந்த கார்னிவல் எக்ஸ்டெண்ட் ஆகும். கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் டாட் காம்ல வெப்சைட்டில் போனீங்கனாலே நீங்கள் அந்த கேட்டகரி செலக்ட் பண்ணீங்கன்னா டிஷர்ட் சைஸ்லேருந்து எல்லாமே வரும். அது ஜான் டென்த் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் ஏர்லி பேர்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் உண்டு. ஸோ ஏர்லி பேர்ட் ரெஜிஸ்ட்ரேஷனும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் ஜான் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்குமே. அஃப்கோர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஃபெப் ஃபிஃப்டி ஃபெப் ஃபிஃப்டீன்த் வரைக்குமே ஓப்பனாக தான் இருக்கும்.